தென் மாவட்டங்களுக்கு செல்ல முன்பதிவு செய்தோர் கிளாம்பாக்கம் புதிய பேருந்து முனையத்திற்கு சென்று பயணம் மேற்கொள்ள சிஎம்பிடி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து இன்று இயக்கப்படவுள்ள நிலையில் பொதுமக்கள் குழப்பம் அடைவதை தவிர்க்க சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இன்று முதல் முழுமையான பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. கிளாம்பாக்கத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இன்று முதல் முழுமையாக இயக்கப்படும் நிலையில் தென் மாவட்டங்களுக்கு எஸ்இடிசி பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து செல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மக்கள் எளிதாக பயணம் மேற்கொள்ள ஏதுவாக புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது. 14 நடைமேடைகள், புற காவல் நிலையம், எக்ஸலேட்டர், லிப்ட் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஒரே நாளில் 2310 பேருந்துகளை இயக்கும் வகையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகை வர சென்னையில் இருந்து ஆம்னி பேருந்துகள் வெளியூர்களுக்கு செல்லும் நிலையில் பொங்கல் பண்டிகைக்கு பின் ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கத்தில் இருந்து மட்டுமே செல்லும் என அறிவித்துள்ளனர். கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலைய வழித்தடம் அறிய உதவி எண்கள் வெளியிடப்பட்டுள்ளன.